சோனமுத்தா போச்சா? நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கொஞ்ச நஞ்ச ஆட்டமாயா போட்டீங்க. நாங்கெல்லாம் இரும்பு சகோதரர்கள், எங்களை யாருமே அடிக்க முடியாது ஒடுக்க முடியாதுன்னு சொன்னீங்களே, கடைசியில இப்ப உங்க ரெண்டு பேரோட கொட்டத்தை ஒடுக்குறதுக்கு ஒருத்தன் வந்துட்டான் பாத்தீங்களா? இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் சைனா பாகிஸ்தானோட நிலைமை ரொம்ப மோசமா வந்து போயிருக்குங்க. அமெரிக்கா வந்து சைனீஸ் கம்பெனிஸ் மேல sanctions வந்து விதிச்சிருக்காங்க. இதை வந்து சொன்னோடனே ஒரு சில பேர் யோசிக்கலாம், ஏன்பா சைனா மேல வந்து sanctions விதிச்சா இதனால நம்மளோட பங்காளி நாடான பாகிஸ்தானுக்கு என்ன வந்து பாதிப்பு, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. இதை பத்தி தாங்க நம்ம வந்து தெளிவா வந்து பார்க்க போறோம். பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் இந்தியா கூட அவங்க எப்படி போட்டி போடுவாங்க அப்படின்றது நமக்கு வந்து தெரியும். நம்ம இந்தியா ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணிட்டோம் அப்படின்னா நாங்களும் அதை பண்ணணும், நாங்களும் இந்தியாவோட பெரிய ஆளுன்னு காட்டணும்னு பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் பலவிதமான முயற்சிகளை வந்து பண்ணுவாங்க. அந்த மாதிரி அவங்க பண்ற முயற்சி தான் எப்படியாவது பேலிஸ்டிக்ஸ் மிசைல்ஸை வந்து டெவலப் பண்ணணும், லாங் ரேஞ்ச் மிசைல்ஸை வந்து டெவலப் பண்ணாதான் அதை வச்சு இந்தியா வந்து மிரட்ட முடியும், இந்தியாவை தாக்க முடியும்னு ரொம்ப நாளாவே இந்த மிசைல் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம்ல பயங்கரமா கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா பாகிஸ்தானுக்கு இருக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னா, அவங்கனால தனியாளா இந்த மிசைல் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராமை வந்து டெவலப் பண்ண முடியாதுங்க. இதனால வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, பாகிஸ்தான் வந்து ஒரு சில சீன நிறுவனங்கள் கிட்ட இருந்து சப்போர்ட்டை வாங்கி தான் இந்த ஒரு ப்ரோக்ராம் வந்து டெவலப் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. சைனீஸ் கம்பெனிஸ் எத்தனையோ கம்பெனிஸ் வந்து பாகிஸ்தானுக்கு தொடர்ந்து இந்த விஷயத்துல நிறைய ஹெல்ப் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு ஆப்பு வைக்கும் விதமா தான் அமெரிக்கா என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, இது மாதிரி பாகிஸ்தானுக்கு ஒரு சில சீன நிறுவனங்கள் சப்போர்ட் பண்றாங்க பாத்தீங்களா, அந்த நிறுவனங்களுக்கு வந்து sanctions வந்து வச்சிருக்காங்க. இதுதாங்க ரொம்ப முக்கியமான விஷயமா வந்து பார்க்கப்படுது. அமெரிக்கா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, sanctions ரூல்ஸ் படி எந்த ஒரு நிறுவனமும் பாகிஸ்தானுக்கு மிசைல் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம்ல சப்போர்ட் பண்ணவே கூடாது, இதனால இந்த சீன நிறுவனங்களுக்கு நாங்க தடை விதிக்கிறோம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு தடையை வந்து வச்சிருக்காங்க. இந்த ஒரு தடைனாலதான் பாகிஸ்தான் வந்து ஒரு மிகப்பெரிய மோசமான நிலைமைக்கு வந்திருக்காங்க. இப்ப இந்த ஒரு சாங்ஷன்ஸ்னால பாகிஸ்தான் வந்து அடுத்து நல்ல நல்ல மிசைல்ஸ் வந்து டெவலப் பண்ணவே முடியாது. ஏன்னா பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு நாள் என்ன நினைச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னா, எப்படியாவது நம்ம இந்தியாவை வந்து அட்டாக் பண்ணோம் அப்படின்னா நமக்கு நிறைய மிசைல்ஸ் வந்து தேவை. ஏன்னா இந்தியா கிட்ட எக்கச்சக்கமான மிசைல்ஸ் வந்து இருக்கு, அதை வச்சு நம்மளை மிரட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. நம்மளும் அதே மாதிரியே வந்து இந்தியாவை மிரட்டணும்னு இந்த மாதிரி மிசைல் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராமை ரொம்ப நாளாவே வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப சைனாவோட சப்போர்ட் வந்து பாகிஸ்தானுக்கு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய தலைவலிதுங்க. அதனாலதான் இந்த ஒரு விஷயத்துக்கு பாகிஸ்தான் வந்து அமெரிக்காவை விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. வேணும்னே அமெரிக்கா வந்து பாகிஸ்தானுக்கு எதிராக செயல்படணும்னு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க என்னமோ ரூல்ஸை கரெக்டா ஃபாலோ பண்ற மாதிரி வந்து பேசுறாங்க. எத்தனையோ நாடுகள் வந்து ரூல்ஸை மதிக்காம அவங்க இஷ்டத்துக்கு செயல்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்க மேல எல்லாம் அமெரிக்கா நடவடிக்கை எடுத்தாங்களா, எங்க மேல மட்டும் எதுக்கு நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்னு இந்த மாதிரி பாகிஸ்தான் குற்றச்சாட்டு வந்து வச்சிருக்காங்க. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் இந்தியாவை அப்படியே மறைமுகமா வந்து விமர்சனம் பண்றாங்க. அதே மாதிரி அமெரிக்கா மேல அவ்வளோ தூரம் ஒரு கடுப்பை வந்து காட்டுறாங்க. ஏன்னா அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் இப்ப பாகிஸ்தானுக்கு கொடுக்குற கொஞ்சம் நஞ்ச சப்போர்ட் எல்லாத்தையுமே வந்து நிறுத்திட்டாங்க. அவங்க சப்போர்ட் பண்ணலனா கூட பரவாயில்ல, மத்த மத்த நாடுகள் சப்போர்ட் பண்றதை கெடுத்து விடுறாங்க பாத்தீங்களா? இதுதான் பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய பிரச்சனையா வந்திருக்கு. பாகிஸ்தான்ல இப்ப நிலைமை அப்படின்றது ரொம்ப மோசமா வந்து போய்கிட்டு இருக்குங்க. இன்னொரு பக்கம் பாகிஸ்தானுக்கு வந்து IMF loan கொடுக்காம அதை இழுத்தடிச்சுக்கிட்டே இருக்காங்க. இதனால பாகிஸ்தான் அமைச்சர்கள் எல்லாருமே IMF எதிர்த்து கேள்வி கேட்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. இது ஒரு பக்கம் வந்து இருக்கும்போது பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மினால பாகிஸ்தான் ஆர்மிக்கு வந்து ஒரு பெரிய தலைவலியே வந்து உருவாயிருக்கு. ஏன்னா பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, பாகிஸ்தானோட ஆர்மி போஸ்ட்டை வந்து கண்ட்ரோல் எடுக்கிறது, அங்க போய் பாகிஸ்தான் ராணுவ வீரர்களை அட்டாக் பண்றதுன்னு இது மாதிரி பல விஷயங்களை வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் பாகிஸ்தான்ல இருக்கிற பெரிய பிரச்சனையா வந்திருக்குங்க. இந்த பிரச்சனை பத்தாதுன்னு பாகிஸ்தானோட முன்னாள் பிரதமரா இருக்கிற இம்ரான் கான் அவர்களோட ஆதரவாளர்களும் இம்ரான் கானை வந்து ரிலீஸ் பண்ணணும், எதுக்கு அவர் என்ன ஜெயிலே வந்து வச்சிருக்கீங்க, அவர் அப்படி என்ன தப்பு பண்ணிட்டாரு, கூடிய சீக்கிரத்துல நீங்க அவங்கள ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு கிட்டத்தட்ட நிறைய பாகிஸ்தான்ல உள்ள இம்ரான் கானோட ஆதரவாளர்கள் எல்லாருமே சேர்ந்து போராட்டம் நடத்தி அவரை வந்து வெளியிடணும் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கோரிக்கையை வந்து வச்சிட்டு இருக்காங்க. இது மாதிரி போதும் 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 லிஸ்ட் பெருசா போகுது அப்படின்ற மாதிரி பாகிஸ்தான்ல பிரச்சனை அப்படின்றது அவ்வளோ பெருசா வந்து போய்கிட்டு இருக்குங்க. இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கிற மத்தியில பாகிஸ்தானுக்கு அடி மேல அடி விழுகிற மாதிரி மாத்தி மாத்தி ஏதாவது ஒரு நாடுகளை ஆப்பு வச்சுட்டு தான் வந்திருக்காங்க. அந்த வரிசையில இப்ப அமெரிக்காவும் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போதுதான் ரொம்பவே ஆச்சரியமா வந்திருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சாங்ஷனை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.